நல்ல அம்மா, நல்ல அப்பா, நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல அண்ணன் தம்பி உறவுகள், அக்கா தங்க உறவுகள், ஸ்தோத்திரம். ம் நல்ல ஒரு சபை, நல்ல மாமியார், நல்ல மருமகள். இதெல்லாம் ஆண்டவர் எதற்காக கொடுத்திருக்கிறார்? இப்படிப்பட்ட நல்ல காரியங்கள்லாம் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்க காரணம் என்ன? இந்த உலகத்துல, இந்த பிரபஞ்சத்துல நாம் எல்லாரும் நன்றாய் வாழ்வதற்காகத்தான் இதெல்லாம் கொடுத்திருக்கிறார். இங்க இருக்கிற நிறைய பேருக்கு நல்ல அம்மா இல்லாட்டா நீங்க வாழ்ந்திருக்கவே மாட்டீங்க. நல்ல அப்பா இல்லாட்டா நீங்க முன்னேறிக்கவே முடியாது. நல்ல மனைவி இல்லாட்டா உங்க குடும்பம் கட்டப்பட்டு இருக்கவே முடியாது. நல்ல கணவனா இல்லாட்டா சம்பாதிச்சு வைத்து கொண்டு கொடுத்திருக்கவே முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பிரபஞ்சத்துல நீங்களும் நானும் நல்லா வாழ்வதற்காகத்தான் இப்படி நல்ல காரியங்கள் அறிந்திருந்தாலும் அறியாவிட்டாலும் நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் எவ்வளவு நன்மைகளை கொடுத்திருக்கிற இந்த நன்மைகளை அறியாமையும் அவிசுவாசமும் எல்லாவற்றையும் காலியாக்கிடும். இவ்வளவு நல்ல விஷயத்தை கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற அறியாமை, உங்களுக்கு இருக்கிற அவிசுவாசம் குடும்பத்தையே நாசமாக்கிறோம், வாழ்க்கையே நாசமாக்கிறோம், தன்னையே நாசமாக்கிறோம்.